கொடைக்கானல் பள்ளங்கி கோம்பை பகுதிகளில் முகாமிட்டுள்ள யானை கூட்டத்தால் விவசாயிகள் அச்சம். யானை கூட்டங்களை விரட்ட கோரிக்கை. செவ்வாய்க்கிழமை பகல் 11:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி கொடைக்கானல் மற்றும் கொடைக்கானலை சுற்றியுள்ள மலை கிராமங்களில் தொடர்ந்து வனவிலங்குகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரக்கூடிய நிலையில் கொடைக்கானல் அருகே உள்ள பள்ளங்கி கோம்பை பகுதியில் முகாமிட்டுள்ள 10க்கும் மேற்பட்ட யானைகளால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் திங்கட்கிழமை மாலை கொடைக்கானல் அருகே உள்ள பள்ளங்கி கோம்பை பகுதியில் விவசாய நிலத்தில் யானை கூட்டம் முகாமிட்டு விவசாய பயிர்களை நாசம் செய்து வருகின்றன. சுமார் 10க்கும் மேற்பட்ட யானைகள் கடந்த ஒரு வார காலமாக முகாமிட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் அப்பகுதியில் இது போன்ற வனவிலங்குகள் அடிக்கடி விவசாய நிலத்தை அழித்து வருவதால் விவசாயிகள் பலமுறை கோரிக்கை வைத்தும் வனத்துறை சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. தொடர்ந்து கொடைக்கானல் மற்றும் கொடைக்கானலை சுற்றியுள்ள மலை கிராமங்களில் வனவிலங்குகள் எண்ணிக்கையும் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் மனித விலங்கு மோதல் அதிகரித்து வருகிறது.
இறக்கி.
சட்டி இன்னும் 6 உருப்படி வரணும்.
நீ இன்னைக்கு புறவெளி இறக்கிற.
ஆமாம், அந்த அந்த இது வழி போகிற வழியே கொண்டு வந்து அங்கே வந்து கூட ரெண்டு வேட்டை போட்டு.
ஆமா, நீ இன்னைக்கு முத்துமாரியம்மன் கோயில் பள்ளத்துல இறக்கிற, உனக்கு நிம்மதியா நீ இறங்கிக்குவ.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி நாங்கள் கீழே
மொத்தம் விறகு விறக்க முடியலப்பா. ஓசை பூரா
செலான கண்ணு
இறக்கிறேன்.
ஒடிங்கிருச்சு.
போயிருச்சு.
தண்ணி அந்த ஓசை எது வரைக்கும் பிடுங்கிருக்குன்னு போய் பார்க்க முடியல.
இல்லை, இன்றைக்கி நாங்கள் இறக்கி இந்த வருவார். இந்த ஒன்று தான் ரொம்ப மோசம்.
எது இந்த கொம்பு
இந்த வருவார், இந்த கொம்பு, இந்த கொம்பு தான் ரொம்ப அவசரம்.
கட்டை கொம்புப்பா, மட்டமான குச்சிதாப்பா இது.
கட்ட கொம்பு தான். இதே மாதிரி சமையலுக்கு போகுது. அதை குட்டியை பாரு. அதான் வருது வருது, எங்கே வரு, எங்கே வரு.
ஆ ஆத்தாடி 11 உருப்படி, 11 உருப்படி.